மாமா, லேடிஸ்லாம் கொஞ்சம் உள்ள, நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்து நீங்கள் கரெக்டாக.
படிக்கலாமா? கூட்ட நடவடிக்கை. இடம் கோட்டாட்சியர் கோட்டாட்சியர் தலைவர் அலுவலகம், திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி கிழக்கு வட்டம் கொட்டப்பட்டு கிராமம் புலன் புலன் எண் நூற்றி பதினாலில் உள்ள ஒன்று புள்ளி தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு ஹெக்டேர்ஸ் அரசு புறம்போக்கு பெரிய குளம் என வகை வகை வகைப்பாடு கொண்ட நிலத்தை நத்தமாக வகை வகைப்பாடு செய்து மாற்றம் செய்து நிலக்கிரயம் வசூல் செய்து கொண்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு பத்திரிகையாளர்களுக்கும் நில ஒப்படைப்பு செய்து ஆணையிடப்பட்டுள்ளது. இத்தேர்வில் தெரிவித்துள்ளபடி தெரிவித்துள்ளதன் பேரில் திருச்சிராப்பள்ளி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் திருச்சிராப்பள்ளி உட்கோட்ட நடுவர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் இன்று அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. பொதுமக்கள் சார்பாக ஏழு நபர்களும் அரசு அலுவலர்கள் சார்பில் பின்வரும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஒன்று, காவல்துறை ஆணையர் பொன்மலை. ரெண்டு, காவல் காவல் ஆய்வாளர் அரியமங்கலம் ஏர்போர்ட்டு பொறுப்பு. மூணு, வருவாய் வட்டாட்சியர் திருச்சிராப்பள்ளி கிழக்கு. நாலு, வருவாய் ஆய்வாளர் திருச்சிராப்பள்ளி கிழக்கு. அஞ்சு, கொட்டப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர். மேற்படி அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாக கலந்து கொண்ட ஊர் முக்கியஸ்தர்களும் கீழ்காணும் கோரிக்கைகளை வைத்துள்ளனர். கோரிக்கைகள்: ஒன்று, மேற்படி திட்டம் அமலுக்கு வந்தது தொடர்பான அரசாணைகள் ஆ ஒன்று விளம்பரம் ஆகியவற்றின் நகல்களை வழங்க வேண்டும். ரெண்டு, மேற்படி கொட்டப்பட்டு கிராமம் புலன் எண் நூற்றி பதினாலில் உள்ள ஒன்று புள்ளி தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு ஹெக்டேர் இடம் அரசு புறம்போக்கு குளம் என்று மேற்படி இடத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளது என்றும், இவ்விடத்தில் மேற்படி திட்டத்தால் மழைக்காலங்களில் வெள்ள நீர் பெருகி கொட்டப்பட்டு கிராம விமான நிலையம், K K Nagar, J K Nagar ஆகிய பகுதிகளில் மழைநீர் குழுமம் கூடும் அபாயம் உள்ளது. மேற்படி தாவா புல தாவா புலத்தில் மழைக்காலங்களில் பறவைகள் வந்து செல்லும் இடமாக உள்ளது. நாலு, மேற்படி இடத்தில் பாரம்பரியமாக திருவிழா காலங்களில் அம்மன் கரகம் கரைக்கும் இடமாகவும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி இடமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அஞ்சு, திரு ராமச்சந்திரன் என்பவர் சேலம் மாவட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு வீட்டுமனை வழங்கப்பட்டதை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் டபிள்யூபி நம்பர் பதிமூணு தொண்ணூற்றி மூணு மூணு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ற எண்ணில் வழக்கு தொடர்ந்து அவ்வழக்கில் பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய ஆணையிட்டுள்ளதாக ஆணையினை நகல் நகலை தாக்கல் செய்திருக்கும் செய்து இவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளோம். ஆறு, தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு மற்றும் ஆக்கிரமிப்புகள் சட்டம் இரண்டாயிரத்தி ஏழின் படி மேற்படி திட்டம் தொடர்பான அரசாணை எண் இருநூத்தி ஐம்பத்தொன்று முரணாக உள்ளது என்று தெரிவித்தனர். மேற்படி கோரிக்கை.